அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஜும்மா நாளின் முழு பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாள், அல்லாஹ்வின் அருள் அதிகமாக நமக்கு கிடைக்க பெறும் நாள், நம் துவாக்கள் தடையில்லாமல் ஏற்கப்படும் நாள், புனித மாதமான ரஜப் மாதத்தின் முதல் ஜும்மா. இப்படி ஒட்டுமொத்த நன்மைகளும் பாக்கியங்களும் இந்த ஒரு நாளில் கொட்டி கிடக்கின்றது. இந்த நாளை மிக சரியாக பயன்படுத்தி கொள்பவரே உண்மையான வெற்றியாளர். அந்த வெற்றியாளர்களில் நாம் எல்லாரும் இருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில்தான் இந்த பதிவு. ஜும்மா நாளில் நாம் மிக முக்கியமாக செய்ய வேண்டிய துவாக்கள் மூன்று. ஒன்று தௌபா, அதாவது பாவ மன்னிப்பு கேட்கிறது. இரண்டாவது சலவாத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் கூறுவது. மூன்றாவது நாம் அதிகமாக துவா செய்வது. ஏன்னா இந்த நாளின் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குறிப்பிட்ட ஒரு நேரம் உண்டு. அந்த நேரத்தில் தொழுது நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு தராமல் இருப்பதில்லை. அந்த நேரம் மிக குறைவான நேரம் என பல ஹதீஸ்களில் வந்துள்ளது. அதனால இந்த நாளில் நம் துவாக்களை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். துவாக்கள் சும்மா துவா மட்டும் சொல்லாம பாவ மன்னிப்பு கேட்டுட்டு சலவாத் ஓதிட்டு பிறகு நம் தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்கும்போது நிச்சயம் தடையில்லாமல் அந்த கோரிக்கை நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். நேற்று வியாழக்கிழமை நான் ஒரு துவாவை போட்டிருந்தேன். பாவ மன்னிப்பு துவாக்களிலேயே மிக சிறந்த தலையாய பாவ மன்னிப்பு துவா சொல்லிட்டு நான் ஒரு துவாவை போட்டிருந்தேன். அந்த துவாவை முதல்ல நீங்கள் ஓதிக்கிங்க இந்த ஜும்மா நாள் முழுக்க. பிறகு சலவாத் சொல்லுங்க. சலவாத்தை பொறுத்த வரைக்கும் நான் அதிகமாக நிறைய வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். ஒரு ஒரு சலவாத் சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஏழு சலவாத் கிட்ட நான் போட்டிருக்கேன். அது எல்லாமே ஆதாரபூர்வமான ஹதீஸ்களின் அடிப்படையில் வந்த சலவாத்துக்களை தான் நான் போட்டிருக்கேன். அந்த சலவாத்துக்களை நீங்கள் ஓதலாம். அது கொஞ்சம் பெருசாக இருக்குது சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் இப்போ சின்னதாக ஒரு சலவாத் சொல்கிறேன். ரொம்ப சின்ன சலவாத் இது. இந்த சலவாத்தை ஓதுனாலும் உங்களுக்கு மிக பெரிய பலன் கிடைக்கும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஒரு முறை சலவாத் சொன்னாலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது பத்து முறை அருள் புரிகின்றான். நம்முடைய பத்து தவறுகளை அழிக்கின்றான். பத்து அந்தஸ்துகள் நமக்கு உயர்த்தப்படுகின்றன. நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நமக்கு நன்மைகளும் அந்தஸ்துகளும் அதிகமான எண்ணிக்கையில் கிடைக்கப்பெற்று நாம் துவா செய்யும் போது அந்த துவாவிற்கு அதிக பலன் இருக்கும். அதனால சலவாத்து அதிகமாக இந்த நாளில் ஓதுங்க. நீங்கள் எல்லாரும் ரொம்ப சுலபமாக ஓதணும் சொல்லிட்டு நான் ஒரு சின்ன ஒரு சலவாத்தை இப்போ நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். உங்களால் எந்த அளவுக்கு அதிக எண்ணிக்கையில் ஓத முடியுமோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் ஓதுங்க. இன்னைக்கு நான் இந்த சலவாத்தை ஒரு பத்து முறை தான் நான் ஓத போகிறேன். முதல்ல இந்த சலவாத்தை நான் ஓதி முடிச்சிடுறேன். அதற்கு பிறகு இந்த சலவாத்துக்கு முன்னாடி என்ன ஓதணும், பிறகு என்ன ஓதணும் அதை நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். முதல்ல சலவாத் என்னன்னு பார்க்கலாம்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத். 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 இறைவா, முஹம்மதின் மீதும் முஹம்மதின் குடும்பத்தார் மீதும் கருணை புரிந்திடு. ரொம்ப சுருக்கமான செலவாத் தான் இது. இதை ஓதினாலும் ஒரு முறை செலவாத் சொன்னால் என்ன நன்மைகள்லாம் நமக்கு கிடைக்குமோ அது எல்லாம் நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த செலவாத் ஓதுறதுக்கு முன்னாடி நேற்று நான் சொன்ன பார்த்தீங்களா தலை சிறந்த பாவ மன்னிப்பு துவா, அந்த துவாவை ஒரு முறை ஓதிக்கிங்க. ஒரு முறை ஓதுனாலே அதற்கான பலன் உங்களுக்கு இருக்குது. அதனால் ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு பிறகு இந்த செலவாத்தை நீங்கள் ஓதணும். குறைஞ்சது ஒரு பத்து பதினோரு முறையாவது ஓதுங்க. உங்களுக்கு டைம் இருந்தால் இன்னும் அதிகமாக நீங்கள் ஓதலாம். ஏன்னா எந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக ஓதுறீங்களோ அந்த அளவுக்கு அதிகமான அல்லாஹ் கிட்டேருந்து அருள் கிடைக்கும் உங்களுக்கு. அதை ஞாபகம் வச்சுக்குங்க. அதனால உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எண்ணிக்கையை அதிகப்படுத்திக்கிங்க. பிறகு உங்கள் தேவை என்னவோ அதை நீங்கள் அல்லாஹ் கிட்ட வருந்தி மனம் வருந்தி கேளுங்க. உங்கள் தேவைகளை நீங்கள் தமிழ்லேயே கேட்கலாம். அப்படி இல்லைன்னா சிறப்பான சில துவாக்கள் இருக்குது. லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினத்தாலிமீன், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், இந்த துவாவை நீங்கள் ஓதி கேட்கலாம். அப்படி இல்லைன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர், அந்த துவாவை ஓதலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப சுருக்கமான துவா, ஆனால் எல்லாமே அதில் அடங்கியிருக்கு. அல்லாஹும்ம இன்னி அஸ் அலுக அல் ஆஃபியா, அந்த துவாவை ஓதி நீங்கள் கேட்கலாம். இது எல்லாமே நான் ஏற்கனவே போட்ட துவாக்கள் தான், அதனால தான் கொஞ்சம் நான் ஸ்பீடாக சொல்லிட்டேன். அதை ஓதி பிறகு கூட உங்கள் தேவைகளை கேட்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெறும் அந்த பாவ மன்னிப்பு துவா, இந்த செலவாத்து தமிழில் உங்கள் தேவைகள் என்னவோ அதை தமிழில் கூட நீங்கள் கேட்கலாம். இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக உங்கள் துவா கபூலாகும். இது எப்போல்லாம் நீங்கள் கேட்கலான்னா ஜும்மா அன்னைக்கு ஃபஜ்ரை ஆரம்பித்து மஹ்ரிப் வரை கேளுங்க. குறிப்பாக ஜும்மா தொழுகையில் இருக்குது பார்த்தீங்களா அத்தையாத்து, அந்த இருப்பில் உக்காந்து நீங்கள் அப்படியே கேட்கலாம். சலாம் கொடுப்பறதுக்கு முன்னாடி தொழுகை முடிஞ்சும் கேட்கலாம். பிறகு ஜும்மா அசர் இந்த டைமில் இன்னும் அதிகமாக கேளுங்க. அசர் தொழுதுட்டு அப்படியே உக்காந்து அந்த முசல்லால அப்படியே உக்காந்து யார்கிட்டயும் பேசாமல் நான் சொன்ன இந்த மாதிரி நீங்கள் துவா கேட்டு பாருங்கள். மஹ்ரிப் வர துவா கேட்டு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவை அது எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி நிச்சயமாக அது நிறைவேறும். ஏன்னா நீங்கள் கேட்குற இந்த நேரமும் அந்த இருபத்தி நான்கு மணி நேரம் இருக்குது பார்த்தீங்களா, ஜும்மா நாளின் அந்த துவா கபுல் ஆகக்கூடிய நேரம், அந்த ரெண்டு நேரமும் ஒன்றா அமைஞ்சிச்சுன்னா உங்கள் துவா எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி அது ஹலாலாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு தருவான். நீங்கள் கேட்டதை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். அது இந்த ஜும்மாவாக கூட இருக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதனால் இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. சிறப்பான நாள், சிறப்பான துவாக்கள். இந்த துவாவை கேட்டு நிச்சயம் உங்கள் வாழ்க்கையும் மிக சிறப்பாக மாறும் இன்ஷா அல்லாஹ். மிக முக்கிய காரியம் ஏதாவது ஒன்று இருந்தால் அதை மனசில் வச்சுக்கோங்க. இந்த காரியம் எனக்கு ஆகணும்னு சொல்லிட்டு நியத்து வச்சுட்டு இந்த மாதிரி துவா கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்கள் தேவையை நிறைவேற்றி வைப்பான். நீங்கள் மனசில் ஆசைப்பட்டது நடக்கணும்னு சொல்லிட்டு நானும் அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் துவா செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.